நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள், அவங்க இலங்கையில இருந்தாலும் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் தாய் பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது, அவங்களுக்காகவும் நிக்கிறது நம்மளோட கடமை இல்லையா?
நம்ம சனிக்கிழமை சிங்கம் வந்து இன்னைக்கு வெளியே வந்து, நான் எதுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை கூட்டம் நடத்துறேன் தெரியுமா அப்படின்னு அதற்கான காரணத்தை சொல்லியிருக்காப்புல. காரணத்தை சொன்னது மட்டும் இல்லாமல் நமக்கு பல கண்டென்ட்டுகள் அள்ளி தந்திருக்காப்புல. அது என்னங்கிறத இன்னைக்கு நம்ம விரிவாக பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாரா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
என்னங்க 5 நிமிஷத்தையும் பேசுறீங்க, என்னங்க 10 நிமிஷத்தை பேசுறீங்க, என்னங்க 5 நிமிஷம் வெறும் கால் மணி நேரம் பேசிட்டு போறீங்க, ஒரு தலைவருக்கு பேசுறதுக்கு வேற எதுவுமே இல்லையா அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக விமர்சிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு விஜய் என்ன பண்றாருன்னா, அவரே அவரை கலாச்சிக்கிறாரு. இந்த அரசு என்னை வந்து கட்டுப்பாடு போடுறாங்க, அங்கே பேசக்கூடாது, இங்கே பேசக்கூடாது, இந்த இடத்துல இருந்து பேசக்கூடாது, அங்கேருந்து பேசக்கூடாது, 5 நிமிஷம் தான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும் அப்படின்னு. நான் பேசுறதே 3 நிமிஷம் தான் அப்படின்னு அவரே அவரை கலாச்சிக்கிறாப்புல. அப்போ நாங்கள் எதுக்கு சார் இருக்கோம் விஜய் சார், நாங்கள் எதுக்கு சார் இருக்கோம்? நீங்களே உங்களை கலாச்சிக்கிட்டீங்கன்னா நாங்கள் எதுக்கு இருக்கோம்? இப்போ என்ன அவர் சொல்லியிருந்துருக்கணும்னா, ஏன்னா 5 நிமிஷம் தான் பேசணுங்கிறாங்க, ஏன் 10 நிமிஷம் தான் பேசணுங்கிறாங்க, நான் எவ்வளோ விஷயங்களை பேசணும் தெரியுமா மக்களுக்காக, மக்களுக்கு அவ்வளோ விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு, இந்த அரசை பார்த்து கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது, என்னை கேள்வியை எழுப்பக்கூடாங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா ஒரு பெரிய ஆளுமைன்னு காட்டிக்கிறாரு, அதை கூட சொல்லலாம் சரி. ஆனால் அவரே அவரை கலாச்சிக்கிறார். நான் 3 நிமிஷம் தான் நானே பேசுவேன், 3 நிமிஷம் பேப்பர் பார்த்து பேசுவீங்க. என்ன விஜய் சார், மக்களுடைய பிரச்சனை உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? இந்த கவின் விஷயத்தை தொடர்ச்சியாக நம்ம தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ வரைக்கும் வாங்கி திறக்கலைங்க. ஏன் திறக்கல? ராமநாதபுரம் பக்கம் வரும்போது, தூத்துக்குடி பக்கம் போது அதை பற்றி பேசுவாரான்னு பார்ப்போம். ஏன்னா தென் மாவட்டம்ல, தென் மாவட்டம் அந்த சமூக ரீதியாக மக்கள் இருப்பாங்க. அப்போ அங்கே பேசணும்னா வாக்கை வந்து கவர் பண்ணிடலாம் அப்படி நினச்சி கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால் பேசாமல் இருக்காருன்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தா, இந்த மாதிரி அவரே அவரை கலாச்சிக்கிறாப்புல. காவிரி தண்ணி ரொம்ப கஷ்டப்படுறாங்க தண்ணி இல்லாமல், காவிரி தண்ணியை வந்து வாங்கி தந்திருக்கலாம், காவிரி தண்ணியை கொண்டு வரலாம், தந்தாங்களா இந்த அரசாங்கம் அப்படிங்கிறாப்புல. அந்த அரசாங்கம் தருது தரல, திமுக ஒரு கேடுகட்ட ஆட்சி, அது மக்களுக்காக நிற்காதுங்கிறத நம்ம உறுதியாக சொல்கிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? காவிரி தண்ணி தமிழ்நாட்டிற்கு வரணுமா கூடாதா? அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய கர்நாடக அரசை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பேசுங்க. அவன் இதை பண்ணலை அப்படின்னு சொல்றதுக்கு நீங்கள் இல்லை, நீங்கள் என்ன பண்ணுவீங்க அதை சொல்லுமா இல்லையா? சொல்லவே மாட்டாருங்க. காவிரி பிரச்சனையை, அந்த காவிரி தண்ணி பற்றி பேசுன மாதிரி இருக்கணும். ஆனால் நான் பேசவும் கூடாது, அவங்கள எதுவும் பேசிடவும் கூடாது. ஈயம் பூசுற மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். அது எப்படி பேசணும்னு விஜய்கிட்ட கற்றுக்கலாம். ஈழத்தமிழர்கள் தாய்ப்பாசம் காட்டி வளர்த்த தலைவரை இழந்து வர்றாங்க அந்த மக்கள், அவங்கள நம்ம விட்டுட்டு போயிட முடியாது, தொப்புள் கொடி உறவுகள் அப்படிங்கிறாப்புல. சரி, விட்டுட்டு போயிட முடியாது, என்ன பண்ணலாம்?
அது நான் ஏன் சொல்லலை, சொல்லவே இல்லை. என்ன பண்ணணும்னு சொல்லவே இல்லைங்க. ஈழத்தமிழருக்காக பேசுறாரு இன்னைக்கு பேசி இன்னைக்கு குறிப்பிட்டிருக்காரு விஜய். நாகப்பட்டினத்தில் போய் ஈழத்தமிழருடைய அவங்க பிரச்சனையை நான் வந்து மறந்துட்டு போயிட முடியாது அப்படின்னு ஏதோ அப்படி ஆரம்பிக்கிறாரு. ஃபினிஷிங்கு. இப்போ ஈழத்தமிழர் பாதிக்கப்படுறாங்க. இப்போ சிறப்பு முகாம்கள்லாம் இருக்குது. இப்போ இதெல்லாம் இது என்ன பண்ணலாம்? தமிழ்நாட்டில் இன்னும் இன்றைக்கும் அகதியாக இருக்காங்களே, குடியுரிமை கொடுக்கப்படாமல், அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு என்ன தான் தீர்வு? அங்கே கஷ்டப்படக்கூடிய ஈழத்தமிழருக்கு என்ன தீர்வு? நீங்கள் அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா அதற்கான அந்த மாதிரியான என்ன நடவடிக்கை நீங்கள் எடுப்பீங்க? அவங்களுக்கான தீர்வு நோக்கிய நடவடிக்கை என்னவா இருக்கும் உங்கள்கிட்ட? ஒருவேளை யாரோட கூட்டணி வைப்பீங்க? தாய்ப்பாசம் காட்டி வளர்த்த தலைவனை இழந்து வர்றாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த விஜய் அந்த தலைவன் வந்து வீழ்வதற்கு காரணமாக இருந்தது யாருங்கிறத குறிப்பிடணும்னா இல்லையா? அப்படி தலைவரை வீழ்த்திய ஒரு கட்சியை பற்றி இப்போ வரைக்கும் ஒரு பொட்டு கூட வாய் திறக்காம இருக்காரு. ஒரு துளி கூட அதை பற்றி பேசலையே, ஒரு வார்த்தை சின்ன குறிப்பு கூட பேசலையே. நீங்கள் உங்களை எப்படி பார்ப்பது? முழுக்க முழுக்க பிழைப்புவாதம். காங்கிரஸ் கட்சியை பற்றி வாயை திறக்க மாட்டீங்களே. குடும்பத்தோட குடும்பம் குடும்பம் குடும்பமாக திருடுறாங்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க சொல்லக்கூடிய விஜய் திமுகவை. இப்போ காங்கிரஸ் என்ன? காங்கிரஸ் குடும்ப ஆட்சி கிடையாதா? மன்னராட்சி கிடையாதா? ஏன் காங்கிரஸ் பற்றி பேசவே மாட்டீங்க? கட்சி தீவை கொடுத்தது யாரு? பாஜக விமர்சிங்க, வேணாம்னு சொல்லல, கொடுத்தது யாரு? என்ன நான் என்ன கேட்குறேன், அதிமுக அவ்வளவு புனித கட்சியா? காங்கிரஸ் அவ்வளவு புனித கட்சியா? எங்க தலைவரை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீங்க ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக ஈழத்தமிழருக்கு நிதியாக 500 ரூபாய் பார்த்துருப்பீங்களா? நீங்களாம் பார்த்துருப்பீங்க. இவர் 500 ரூபா கொடுத்துட்டு பேசுறாரு. சரி, கோடி கோடியா நான் தனியாக யாரும் தெரியாமல் கொடுத்தேன்னு கூட இருக்கட்டுமே. ராஜபக்சேக்கு எதிராக நடவடிக்கைக்கு சொல்லி அவருக்கு வந்து எதிராக கையெழுத்து இயக்கம் விசிகா போன்ற கட்சிகள்லாம் முன்னெடுக்குது. அப்போ வன்னியரசு விசிகா வன்னியரசு போயிட்டு விஜய் கிட்ட வந்து ஒரு கையெழுத்து கேட்டிருக்காரு, நீங்கள் வந்து அதுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு. விஜய் முடியாதுன்னு இருக்காப்புல, ஆதாரம் இருக்கேன்ட்ட சொன்னீங்களா இல்லையா? அப்ப அன்றைக்கு யாருக்கு ஆதரவு பண்ணிட்டீங்க? ராஜபக்சேக்கு ஆதரவு பண்ணிட்டீங்க, ஆமா தானே? நீங்க தேசிய தலைவரை பற்றி பேசுவதற்கும் ஈழத்தமிழரை பற்றி பேசுவதற்கும் என்ன உரிமை இருக்கு உங்களுக்குலாம்? நீங்க பேசுறீங்க தொப்புள் கொடி உறவுகளாம் பேச. நீ வாயை திறந்து எங்க தலைவரும் சொல்லு பார்ப்போம் நீ. சரி, தலைவருடைய பிறந்த நாளுக்கு நிகழ்ச்சி முன்னாடி பார்ப்போம். அவர் யாரு, அவருடைய தியாகம் என்ன, ஈழத்தமிழர் பட்ட கஷ்டம் என்ன, நீ பேசுப்பா. ஒரு 10 நிமிஷம் பேசுப்பா. சரி, நீ உன்னை கலாச்சிக்கிற, சரி 3 நிமிஷமாவது பேசுப்பா. அவரே சொல்லிக்கிறார் 3 நிமிஷம் தான் பேசுவேன் நானு. சரி 3 நிமிஷமாவது பேசுப்பா. நீ எதனா தெரியுமா உனக்கு? தெரிஞ்சாலும் பேசுவே. நீ கவர் பண்றாங்களாம், இங்க இருக்கக்கூடிய தமிழருடைய வாக்குகளை கவர் பண்றாங்களாம். உனக்கு என்ன தெரியும்? நீ என்ன எந்த இடத்துல நின்றுருக்க நீ விஜய்? எங்கே பண்ணிட்டு இருக்க நீ? உன்னை விஜய் மரியாதை பேசுறீங்க, போவாம பேசுறீங்க. அவர் வயசு என்ன? ஏன் நீங்க கபடதாரிகள் அப்படின்னு சொல்லும்போது உங்களை தற்கூரிகள் சொல்லக்கூடாதா? அவங்க கபடதாரிகள் தான் இல்லைன்னு சொல்லல, நீங்களும் தற்கூரிகள் தாங்கிறத ஏன் மறுக்கிறீங்க?
கேனத்தனமாக இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் தலைவரோ இல்லை உள்துறை அமைச்சரோ இல்லை பிரதமரோ வந்தால், இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தால் அவங்க வரக்கூடிய பகுதிகளில் கரண்டை கட் பண்ணுவீங்களா? மின்சாரத்தை எங்கள் நிகழ்ச்சி நடந்தால் மட்டும் கட் பண்ணுறீங்க அப்படின்னு தவெக தலைவர் விஜய் சொல்கிறாரு. இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி பார்த்தேன். தாவேக்காவுடைய மாவட்ட பொறுப்பாளர்லாம் போயிட்டு விஜய் வரக்கூடிய பகுதிகளுக்கு மின்சாரத்தை துண்டிச்சிருங்கன்னு சொல்லியே கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்துருக்காங்க? இது விஜய்க்கு தெரியலன்னு நினைக்கிறேன். தாவேக்காரங்களே புகார் கொடுத்துருக்காங்க, மின்சாரத்தை துண்டிச்சிடணும்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க காலையிலேயே. அதுக்கு என்ன காரணம்னா, போன தடவை திருச்சி வந்தபோது அரசு தரப்புல இருந்தே மின்சாரத்தை துண்டிச்சிருந்தாங்க. அதுக்கு போன தடவை நம்ம பேசியிருந்தோம். என்ன காரணம்னா, இந்த தாவேக்காவுடைய அனில் பாய்ஸ் இருக்காங்க இல்லை, அந்த அனில் கும்பல், இது மரத்தில் ஏறுது, போஸ்ட் மரத்தில் ஏறுது, அங்கேருந்து இங்கே குதிக்குது, இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறாங்க. அப்போது யாருக்காவது அந்த மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு ஏற்பட்டுறக்கூடாது, பாதிப்பு ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் விஜய் வரும்போது அதை வந்து மின்சாரத்தை துண்டிக்கிறாங்க. ஏன் விஜய் வரும்போது இப்போ பகல தானே வர்றார் விஜய், இப்போ மின்சாரத்தை துண்டிச்சா என்ன பிரச்சனை? ஜென்ரேட்டர் வச்சுக்கோப்பா, நீ பேசுறது கேட்கணும்னா ஜென்ரேட்டர் வச்சுக்கோ. இப்போ என்ன பிரச்சனை? எல்லா கட்சியும் இது பண்ண மாட்டாங்க. ஏன் தாவேக்காக்கு மட்டும் பண்ணுறாங்கன்னா, உன் கட்சிக்காரன் அப்படி பண்ணுறான், உன் கட்சிக்காரனை போய் கண்டி, உன் கட்சிக்காரனுக்கு அறிவு சொல்லுப்பா. ஏ தற்கூரி தனமாக தாவாதீங்கடா, அங்கிட்டுங்கிட்டோம் மானக்கேடா போகுதுடா, ஊரில் எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துறாங்கடா. என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள சொல்கிறாரா விஜய், இப்படி தாவக்கூடாது, ஏறக்கூடாது, குதிக்கக்கூடாது, போஸ்ட் பண்ணுறது ஏறக்கூடாது, சாக்காடு செத்து போயிட்டா வேணா பொறுப்பு அப்படின்னு? அடுத்த முறை அடுத்த மாவட்டத்திற்கு விஜய் வந்து அனுமதி கேட்டு வந்தார்னா அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி நீங்கள் என்ன பண்ணணும்? கரண்டெல்லாம் யாரும் கட் பண்ண மாட்டோம், அங்கே எவன் செத்தாலும் எவன் மரத்தில் ஏறி சாக்கடிச்சு செத்தாலும் விஜய் தான் பொறுப்பு, விஜய் தான் முழு பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லி விஜய்கிட்ட கையெழுத்து வாங்கிருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. உன் கட்சிக்காரன் ஏறக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன் நீ, இவன் ஏறவும் செய்வான். அப்போ கரண்ட் போட்டு ஒன்று இப்போ பகலில் கரண்ட் போட்டு விட்றாங்கன்னா மின்சார தடை இந்த ஏற்படுத்துனா அதுக்கு காரணமே இவங்க தான். தாவேக்கால இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் காரணம். இவங்க ஏறுறாங்க, குதிக்கிறாங்க, இவங்களுக்கு தான் ஏற்பட்டுறக்கூடாது, பாதிப்பு ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் மின்சாரத்தை துண்டிக்கிறாங்க. அப்போ அவங்க பாஜக வரும்போது பண்ணுவீங்களாண்ணா? பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க செய்ய மாட்டாங்க, இதை உண்மையிலே செய்ய மாட்டாங்க. மீறி எந்த கட்சியுமே தமிழ்நாட்டில் செய்யாது. தாவறது, ஏறுறது, குதிக்கிறது எந்த கட்சிக்காரும் பண்ண மாட்டாங்க. ஒழு நேராக வருவாங்க, போவாங்க, கொச கொசன்னு கூட வரலாமே தவிர, அந்த கும்பலா அப்படியே ஆகும்னு கத்திட்டு வரலாமே தவிர, ஏறுறது, குதிக்கிறது, தாவுறது இந்த வேலையை திமுக காரன் கூட பண்ண மாட்டான். அண்ணன் விஜய் கட்சிக்காரன் செய்வாங்க. இப்போ இதுதான் இதை பற்றி பேசிட்டு இருக்காரு. நாகப்பட்டினத்துக்கு வந்து நான் மீனவர் பற்றி பேசிட்டு இருக்கிறதுக்கு முன்பாகவே 2011ங்கிறாப்புல விஜய். 2011 நாகைக்கு வந்து நீங்கள் பேசுறீங்க. என்ன பேசுறீங்க? நாங்கள் வந்து திருப்பி அடிச்சா தாங்க மாட்டேங்கிற மாதிரி பேசினாப்புல. கூடவே உங்கள் படத்திற்கு ப்ரொமோஷன் பண்ணீங்க. சரி இதை விடுவோம், அடுத்த நம்ம படத்துக்கு வருவோம் அப்படி பேசுனீங்களா இல்லையா? நீங்கள் நினச்ச மாதிரியே நம்ம படத்தில் நல்ல ஒரு குத்துப்பாட்டு இருக்குங்கண்ணா சொன்னீங்களா இல்லையா? பட ப்ரொமோஷனுக்கு வந்துட்டு பட ப்ரொமோஷனுக்கு பேசிட்டு நான் மீனவருக்காக பேசுறேன்னு கூச்சம் இல்லாமல் சொல்கிறீங்களே விஜய், உங்களுடைய நோக்கம் என்ன? அந்த சமயத்தில் நீங்கள் செஞ்ச உங்களுடைய நோக்கம் என்ன?
நீங்கள் இது வரைக்கும் இலங்கை அரசுக்கு எதிராக என்ன செஞ்சுருக்கீங்க? ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்துருக்கீங்களா? ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்களா? ஈழத்தமிழருடைய அந்த இனப்பொருள் நாளைக்கு நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? ஒரு பூ போட்டிருக்கீங்களா? இல்லை தொப்புள் கூடி வரவங்க தானே, குறைஞ்சபட்சம் பூ போகிற மாதிரி ஒரு ஏஐல டிசைன் பண்ணியாவது போட்டிருக்கீங்களா? எதுவுமே பண்ணது இல்லையே. வெக்கம் இல்லாமல் அவங்களுக்காக பேசுகிறேன் இவங்களுக்காக பேசுகிறேன்னா நானும் மீனவன் தான் சொல்லிக்கிறது வெளியே, ஆனால் ஏற்று பேசுறது கிடையாது. சனிக்கிழமை மட்டும் நாங்கள் எதுக்கு நிகழ்ச்சி நடத்துகிறோம் தெரியுமா? எல்லா மக்கள்லாம் ஓய்வாக இருக்கணும், அந்த நேரத்தில் வந்தோம்னா எல்லாரும் என்னை சந்திப்பாங்க, அதற்காக தாங்க. எல்லாருக்கும் வீக்கெண்ட் இருக்கும்போது வருவாங்களா அப்படிங்கிறாப்புல. சரி ஓகே, சனிக்கிழமை இருக்கும்போது இது பண்ணுவீங்க. சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராடினாங்கல்ல, போராட்ட களத்தில் போய் நிற்பது தானே அது வந்து ஒரு தலைவருக்கான அழகு. நீங்கள் ஏன் களத்துக்கு போகல? ஏன் போகலை? இதெல்லாம் என்னன்னா விஜய் வாய்க்கு இஷ்டத்துக்கு வர்றதெல்லாம் அடிச்சு விடுவாப்புல. இவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும், பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விக்கு விஜய் பதில் சொல்லிட்டாருன்னா அவர் உண்மையிலே சிறந்த தலைவரும் ஒத்துக்கிறோம். ஒரே ஒரு பிரஸ் மீட்டை வைத்தார்னா இவருடைய வண்டவாளத்தை தண்டவாளை ஏற்றி அனுப்பிச்சுடுவாங்க பத்திரிகையாளர்கள்லாம். ஏன்னா அந்த கேள்விலாம் அத்தனை கேள்விகள் இருக்குது விஜய்கிட்ட கேட்கக்கூடியதுக்கு. ஏன்னா பேப்பரை பார்த்து படிச்சுட்டு போயிடலாம். இப்போ பேப்பரை பார்த்து படிக்கிறதே நம்ம கிண்டல் பண்ண வேணாங்க. ஏன்னா ஒரு செய்தியை சொல்லணும், ஒரு கருத்து கரெக்டானு சொல்லணும், மாற்றி சொல்லிடக்கூடாது அப்படின்றக்காண்டி வாச்சிட்டு போகிறாங்க, ஓடிச்சு சொல்லுவோமே. பத்திரிகையாளர்களை சந்தித்து நாட்டினுடைய பிரச்சனையை பற்றி உங்களுக்கு பேச தெரிலனா தற்கூரி தானே நீங்கள். அப்படி வேற என்ன சொல்லுவது? ஐயா ஸ்டாலின் சந்திக்கிறார் பத்திரிகையாளரை, போகிற போக்க ஏதாவது இடத்துல அப்படியா அப்படின்ட்டு ரெண்டு வார்த்தை பேசிட்டு மூணாவது வார்த்தை நமக்கு தெரியலனா கூட போயிடுறாரு. அவர் எப்படிப்பட்ட நபர்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் மாற்று அரசியல் சொல்லக்கூடியவர்கள், மக்களுடைய பிரச்சனையை உணர்ந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள், மக்களுடைய பிரச்சனை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் பேசுங்க. ஒரு பத்திரிகை சந்திப்பு நடத்துங்களே பார்ப்போம். நடத்தினா கட்சியில் இருக்கிறவங்க நடைய கட்டி வேற கட்சிக்கு போயிடுவேன். அதுக்கு தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உறவுகளே? மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் இன்னொரு திராவிட கட்சியை வளர்த்து விடணும்னு நினைக்கிறீங்களா?